அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரையில் ஒரு கூட்டு, சத்தான ஆரோக்கியமான உடலுக்கு நன்மைகள் பல கொடுக்கக்கூடிய முருங்கைக்கீரை கூட்டை தான் இன்றைக்கி நம்ம இப்போ செய்ய போகிறோம். வாங்க நம்ம எல்லாருமே சேர்ந்து செய்யலாம். அதே மாதிரி பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் செஞ்சு தயவு செஞ்சு சாப்பிடுங்க. நிறைய நன்மைகள் இந்த முருங்கைக்கீரை பூ அதுலேருந்து கிடைக்கிற கூட்டில் நமக்கு பயனடைகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி நானும் இட்லி ஊற்றியிருந்தேன். இட்லிக்கு கொதிக்க கொதிக்க முருங்கைக்கீரை பூவை நான் கூட்டு பண்ணியிருந்தேன். என் பேர் லதா. நான் இன்றைக்கி முருங்கைக்கீரை கூட்டுக்கு முருங்கைக்கீரை நான் பறிக்கும் போது எனக்கு கொஞ்சம் பூக்கள் நிறைய அதிகமாக கிடச்சிது. ஸோ அந்த பூக்கள் எல்லாத்தையுமே அழகாக நான் தனியாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். கொஞ்சம் நேரம் ஆகும். கொஞ்சம் நேரம் ஆனால் கூட நீங்கள் பொறுமையாக செய்யுங்க. ஏன்னா இவ்வளோ பூவும் எங்கள் மாமியார் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஏன்னா என்னால் ரொம்ப எனக்கு முடியல சுத்தமாக. ஏன்னா சிவராத்திரி, அமாவாசை, வீட்டில் வேலை, அதுக்கு அடுத்து மயான கொள்ளை, இது எல்லாமே வந்து நம்ம நின்றுட்டே தான் இருக்கணும். இது இல்லாமல் நம்ம போகிற வர தூரங்கள் வேறு அதிகமாக இருக்குது. வீட்டையும் மேனேஜ் பண்ணணும். நம்ம கோயிலுக்கு போயிட்டு வீடியோ எடுக்கணும். அந்த வீடியோக்கள்லாம் எடுத்து நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சு அந்த வீடியோவும் நம்ம அப்லோட் பண்ணணும். அப்படின்ற போது எனக்கு வேலை அதிகமாகவே இருந்துச்சு. இன்னும் கேட்டால் எனக்கு ஜுரமே வந்துருச்சு. அந்த அளவுக்கு எனக்கு முடியல. இருந்தாலும் கடவுளோட ஆசீர்வாதம், நம்ம தெய்வத்துக்காக செய்கிற சேவை என்றைக்குமே நம்மளை கடவுள் கைவிட மாட்டார் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை. மேலும் என்னென்னா, நம்ம கோயிலுக்கு போயிட்டு எடுத்து போடுறத யாராவது ஒருத்தர் பார்த்தாங்கன்னா கூட உண்மையாலுமே அவங்க மனசு ரொம்ப சந்தோஷப்படும் அப்படின்றது தான். இந்த முருங்கைக்கீரை பூவை எங்கள் மாமியார் எனக்கு அழகாக உட்காந்து பொறுமையாக ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. அவங்க அழகாக எனக்கு பண்ணி எடுத்து கொடுத்துட்டாங்க. அந்த முருங்கைக்கீரையை பூவில் நான் என்ன பண்ணேன், நல்லா அலசிட்டேன். நான் வந்து ஒரு தடவை அலசுனதை தான் நான் காமிக்கிறேன். நீங்கள் குறைஞ்சது ஒரு மூணு தடவையாவது அலசி இந்த தண்ணியெல்லாம் தனியாக ஊற்றி வச்சுக்கோங்க. அந்த தண்ணி, காய் அலசின தண்ணி, அரிசி கழுவுன தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு செடிக்கு நீங்கள் ஊற்றிடுங்க. செடிக்கு நல்ல ஒரு உரமாக நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும் இந்த வெயில் காலத்தில். இப்போது நாம் சிறுபருப்பு தான் நான் எடுத்திருக்கேன். சில பேர் துவரம் பருப்பு போட்டு கூட கூட்டு பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் நான் சிறுபருப்பு தான் போடுவேன். சிறுபருப்பை குறைஞ்சது ஒரு மூணு தடவை நல்லா கழுவி அதை நீங்கள் வேறு பாத்திரத்தில், நீங்கள் குக்கரில் கூட பண்ணலாம். குக்கரில் போட்டால் அதிகமாக வெந்துடுது. அந்த டேஸ்ட் வந்து எங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது வீட்டில் யாருக்குமே. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, தனியாக ஒரு க அடி கனமான ஒரு பாத்திரத்தில் சிறுபருப்பை நல்லா கழுவிட்டு அதுக்கு பிறகு நல்ல தண்ணி விட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் தூளும் சிட்டிகை இது அதாவது நல்லெண்ணெய் விட்டு நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா நான் கேஸில் வேக வச்சுட்டேன் இந்த பாத்திரத்தில். இப்போ நான் அதுக்கு தேவையான அது வேகிற நேரத்தில் நம்ம தக்காளி, வெங்காயம், பூண்டு இது எல்லாமே நம்ம உரித்து வச்சுக்கலாம். பக்கத்தில் நான் இட்லியும் ஊற்றி வச்சுட்டேன். இந்த முருங்கைக்கீரையில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கிது. நமக்கு சளி பிடிக்கவே பிடிக்காது, கோல்டாக வாய்ப்பே கிடையாது. முதுமையினுடைய விளைவுகள் எந்த ஒரு நோய்கள் வந்தாலுமே அது எல்லாத்தையுமே நமக்கு ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய மிக சிறப்பான ஒரு முருங்கைக்கீரை பூவை தான் இன்றைக்கி நம்ம கூட்டு பண்ணிகிட்ருக்கோம். வயிற்று வலிகள் இருந்துச்சுன்னா அந்த வயிற்று வலிகள் எல்லாமே குணமாகுது. அதே மாதிரி வயிற்றுல புண்கள் இருக்குது அந்த மாதிரி இருந்தாலும் கூட இந்த முருங்கைக்கீரை கூட்டில் நம்ம பூவில் செஞ்சு சாப்பிடும்பொழுது நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது. கண்களுக்கு குளிர்ச்சி அளிக்கிறது. கீரைகள் அதிலிருந்து கிடைக்கிற பொருட்கள் அப்படின்னாலே நமக்கு நிறைய சத்துக்கள், கண்ணுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குது. இந்த முருங்கைக்கீரை பூவை நம்ம நல்லா காய வச்சு பொடி பண்ணி அதை நம்ம தேனில் கலந்து நம்ம சாப்பிடலாம். அதே மாதிரி பாலை நல்லா கொதிக்க வச்சு அந்த பாலில் இந்த முருங்கைக்கீரையில் கிடைக்கிற அந்த பூக்களை நாம் நல்லா அலசிட்டு பாலில் போட்டு வேக வச்சும் நம்ம குடிக்கலாம். அதுவும் நம்ம உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குது. சிறுபருப்பு ஒரு ரெண்டு கொதி வந்தாலே போதும், நல்லா அழகாக கொதிச்சிடும், வெந்துடும். ஏன்னா நான் குக்கரில் வேக வச்சா ரொம்ப குழைவாக பருப்பு இருக்கிற இடமே தெரியல. நம்ம சாப்பிடும்போது அந்த பருப்பு நம்ம பல்லில் கடிப்பட்டுச்சுன்னா அது ஒரு டேஸ்ட்டு தான். இப்போது நான் கா இந்த பருப்பு வேகிற நேரத்தில் தான் தக்காளி, வெங்காயம், அதுக்கப்புறம் பூண்டு இது எல்லாமே நான் உரிச்சிட்டு கட் பண்ணி நான் வச்சுக்கிட்டேன். தக்காளி வெங்காயம் நல்லா அலசி கழுவி அந்த அலசி கழுவின தண்ணியை கூட நீங்கள் செடியில் எடுத்து விட்டுருங்க. இந்த முருங்கைப்பூ நம்ம அலசின தண்ணியோடு சேர்த்து தேவையான அளவு கா அதாவது நீங்கள் பச்சை மிளகா வேணும்னா போட்டுக்கலாம். எங்களுக்கு வந்து பச்சை மிளகா ஒத்துக்காது, அதனால் நான் பச்சை மிளகா நான் சேர்த்துக்கிறது கிடையாது. உங்களுக்கு வேணும்னா பச்சை மிளகா கூட நீங்கள் சேர்த்து போட்டு இந்த கூட்டில் வேக வச்சுக்கலாம். நான் திட்டமாக நான் மிளகாய் தூள், மஞ்சள் தூள் ஏற்கனவே நான் போட்டுட்டேன். கல் உப்பு ஒரு ரெண்டு கல் உப்பு நான் திட்டமாக போட்டிருக்கேன். முருங்கைக்கீரை, தக்காளி, வெங்காயம் போடும்போது உங்களுக்கு நிறையா இருக்கா மாதிரி தெரியும். உப்பு அள்ளி போட்டுறக்கூடாது. அது வந்து நம்ம கலந்து வெந்து வரும்போது எவ்வளோ அளவு வருதோ அதில் திட்டமாக நம்ம உப்பு போட்டால் போதும். இப்போது நான் முருங்கைக்கீரை கூட்டில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா இதை நான் வந்து நான் கட்டியாக நான் சாப்பாட்டுக்குன்னு வச்சு சாப்பிடுவேன். அப்படி இல்லைன்னா எனக்கு நான் இட்லி ஊற்றிக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் வேணும். அதனால் நான் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து இதை நல்லா நான் கொதிக்க வச்சு வேக வைக்கிறேன். அவ்வளோதான், இந்த வேலை முடிஞ்சது. ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு வாசனை, பூனாலே வாசனை தான். அந்த முருங்கைக்கீரை பூவை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதை நீங்கள் பொரியல்லையே, முருங்கைக்கீரை பொரியல்லையே கூட நீங்கள் போட்டு செய்யலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் முருங்கைக்கீரை பூவை கூட்டு பண்ணுங்கள். உண்மையிலே உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குது இந்த முருங்கைக்கீரை கூட்டு. நல்லா கொதி வருது. அப்போது நான் நல்லா கொதிக்க வச்சு கரண்டியை விட்டு கலரி விட்டேன். ஏன்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தண்ணி வந்து நான் திட்டமாக தான் விட்டுருக்கோம். அதனால் இந்த முருங்கைக்கீரை கூட்டை கைவிடாத பக்கத்துலேயே இருந்து நீங்கள் கலரி விட்டு கலரி விட்டு நீங்கள் அதை இறக்கிடலாம். தக்காளி வந்து பொடியாக அரியணும். நான் கொஞ்சம் எனக்கு வேலை அதிகமாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் பெருசு பெருசாக அரிஞ்சிட்டேன். அதனால் அதை மசியல. உங்களுக்கு வந்து நீங்கள் பொடியாக அரிஞ்சாலும் பெருசாக அரிஞ்சாலும் நீங்கள் தக்காளி, வெங்காயம் இது எல்லாத்தையுமே நீங்கள் நல்லா க கரண்டி வச்சு நல்லா நீங்கள் ஸ்மாஷ் பண்ணி விடுங்க, அதாவது நசுக்கி விடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பரான ஒரு ஆரோக்கியமான உணவு உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்து நல்லா நல்லா குழைவாக வந்துருச்சு. இப்போ நான் அதை கலரி விட்டுட்டேன். பக்கத்துலேயே நான் என்ன பண்ணேன்னா ஒரு கரண்டி, சின்ன கரண்டி, தாளிக்கிறதுக்காக கரண்டி இருக்குது. அந்த கரண்டி வச்சு அதில் நான் சோம்பு தான் போடுவேன், கடுகெல்லாம் போட மாட்டேன். சோம்பு போட்டு நான் உரித்து வச்ச பூண்டை நான் வந்து கல் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த கல்லில் தட்டி போட்டுட்டேன். அது கூட பெருங்காயத்தூளை நான் போட்டேன். என்கிட்ட நல்ல வாசனையாக வந்துச்சு. என்கிட்ட வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி எனக்கு கடையில் வந்து முதல் நாள் காய்கறி வாங்கும் போது தான் கிடைக்கும், அடுத்தடுத்த நாள் எனக்கு கிடைக்காது. ஸோ அதனால் நான் கருவேப்பிலை கொத்தமல்லி போடுறதுக்கு என்கிட்ட இப்போது வந்து இல்லை. ஸோ நீங்களும் அதை மாதிரி கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்துச்சுன்னா நிச்சயமாக இறக்கும்போது ஃபைனலாக இந்த மாதிரி நீங்கள் சோம்பு, அதுக்கு பிறகு நீங்கள் ரெண்டு பூண்டு தட்டி போட்டு, பூண்டை முழுசாக போடுறத விட தட்டி போடுங்க. அப்போ தான் அந்த பூண்டு சீக்கிரமாக பொரிஞ்சு நல்லா வரும். சிட்டிகை பெருங்காயத்தூளையும் போட்டு இந்த கூட்டில் நீங்கள் கலரி விட்டுருங்க, இந்த முருங்கைக்கீரை பூ கூட்டில். ஸோ அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். ஏன்னா நீங்கள் சிறுபருப்பு நீங்கள் குக்கரில் வேக வச்சிங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு வாசனை வ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெ வெந்து சரியாக வராது. அதனால் நீங்கள் இந்த முருங்கைக்கீரையை கூட்டு பூவை நீங்கள் தனியாக ஒரு பாத்திரத்தில் நீங்கள் வேக வச்சு அதுக்கு பிறகு நீங்கள் இந்த தாளிப்போடு சேர்த்து நீங்கள் எடுத்து கொட்டி நீங்கள் சாப்பிடுங்க. நிச்சயமாக உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் ஒரு ஆரோக்கியமான உணவை சமைக்கிறீங்க. குழந்தைங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள், இந்த முருங்கைப்பூ கூட்டு சாப்பிட்டா உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு குழந்தைங்கள நீங்கள் சாப்பிட வைங்க. நீங்களும் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. மீண்டும் புது ரெசிபியோடு சந்திக்கலாம். Tata, bye bye, take care friends.